நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா.
தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் சென்னை வாஸ்து ஜெகநாதனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாமைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு அது மகிழ்ச்சி. வாழ்க்கையில் வியூகம் என்பது வேண்டும். இந்த வியூகம் அப்படிங்கிறத நம்ம வந்து சாணக்கியத்தனம், நம்மளுடைய செயல்திறன் அப்படி நம்ம எப்படி வேணாலும் அந்த வார்த்தைகளை சொல்லலாம். இது வந்து வாழ்க்கைக்கு நிச்சயமாக மிக மிக முக்கியம். இந்த வியூகம் என்பது நம்ம இரண்டு வருடம் கழித்து இந்த வேலையை நம்ம செய்யணும், இரண்டு வருடத்திற்குள்ளாக ஒரு வீட்டை கட்டிவிட வேண்டும், இரண்டு வருடத்திற்குள்ளாக நம்முடைய தொழில் நிலையில் அடுத்த கட்டத்துக்கு நம்ம மாறக்கூடிய செயலை வந்து நம்ம செய்யணும் அப்படிங்கிற ஒரு வியூகம், ஒரு கணக்கு என்பது வேண்டும். இதைத்தான் நம்ம வந்து சாணக்கியத்தனம் என்று கூட சொல்வோம். இப்போ இந்த சாணக்கியத்தனத்துக்கு உதாரணமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு சாணக்கியபுரி. அப்போ அது அந்த ஒரு எந்த செயலிலும் நமக்கு வந்து ஒரு விவேகம், ஒரு செயல் தெரியும், ஒரு சாணக்கியத்தனம் என்பது வேண்டும். நீங்கள் இந்த சாணக்கியத்தனத்தை நினைத்துக்கொள்ள சாணக்கியா சேனலை கூட நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். யூடியூப் சேனலை நம்ம பாண்டே அவர்கள் நடத்துகிற அதே போல் டெல்லியில் இருக்கக்கூடிய சாணக்கியபுரியை கூட நீங்கள் ஞாபகம் வைத்துக்கொள்ளலாம். எந்த ஒரு செயலையும் ஒரு சாணக்கியத்தனம் வேண்டும். இப்போ சாணக்கியத்தனம் வந்து வேறு எதுவும் கிடையாதுங்க, அது ஒரு புத்திசாலித்தனம். இப்போ ஒருவரை வந்து நம்ம அடித்து உடையில் போட்டு நம்ம மேலே வருவது கிடையாது. ஒருத்தரை ஏமாற்றி நம்மளுடைய வெற்றிகளை எடுத்துக்கொள்வது கிடையாது. ஒரு ஒரு தொழிலை வந்து வாழ்க்கையில் நிறைய மக்களுக்கு ஒரு வாழ்க்கையே வந்து ஒரு ஒரு போர்க்களம் போல், அதேபோல் ஒரு மனிதனுக்கு தொழில் அப்படிங்கிறது ஒரு போர்க்களம் போல் இருக்கும். ஒரு சிலருக்கு விளையாட்டாக இருக்கும், ஒரு சிலருக்கு அரசியல் வாழ்க்கை. அரசியல் வாழ்க்கைங்கிறது விளையாட்டும் அந்த ஒரு கடுமைத்தனமும் நிறைந்த நிகழ்வாக இருக்கும். அப்போது இந்த இடத்துல சொல்லக்கூடிய விதயம் விஷயம், நம்மளுடைய செயல்திறன் என்பது ஒரு விவேகம் இருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்க வேண்டும். எப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஒரு கதை தான் இது, உண்மை கதையாக கூட இருக்கலாம். இந்த இடத்துல சொல்லக்கூடிய செயல் என்பது ஒரு கேக் தயாரிக்கிற கம்பெனி கேக்கு வந்து தயாரித்து கொடுக்குற ஒரு நிகழ்வில் நீங்களே கேக் தயாரித்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பெண்மணிகளுக்கு ஒரு விஷயத்தை சொன்னாங்க. நீங்கள் நாங்கள் கொடுக்குற அந்த மாவில் ஃப்ளவரில் அந்த அந்த மாவில் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ராவாக நீங்கள் தண்ணீரை மட்டும் நாங்கள் என்ன அளவு சொல்கிறோமோ அந்த தண்ணீரை மட்டும் கலந்தால் போதும், நீங்கள் வந்து அடுப்பில் வச்சிங்கன்னா கேக் ரெடி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து பெரிய அளவில் வந்து ஒரு நிகழ்வாக நம்முடைய இந்திய பெண்மணிகளுக்கு சரியாக வரல. அப்புறம் இந்த ஒரு அந்த பொருளை விற்கிற அந்த கம்பெனி ஒரு வியூகம் அமைச்சாங்க. என்னன்னு சொன்னால், அவங்க உள்ளே ஏற்கனவே போட்டு கலந்து கொடுத்த முந்திரி இந்த மாதிரி சில பொருள்களை தனிப்பட்ட முறையில் நீங்கள் திராட்சை இந்த மாதிரி விஷயங்களை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு தேவைக்கு தேவைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். நாங்கள் கலக்கி கொடுக்காம நீங்கள் எக்ஸ்ட்ராவாக அதை கலந்துக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ அதுக்கு பிறகு அதை பெண்மணிகள் மத்தியில் வரவேற்படுகிறது. ஏன்னா நம்முடைய மக்களுக்கு ஒரு விஷயம் உண்டு, எதையும் வந்து தாம் செய்தான் தான் தான் செய்தால் தான் தான் செய்ய வேண்டும், தான் செய்தது தான் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு என்ன விஷயம் இருக்கும். அது வந்து நானும் அதற்கு விதிவிலக்கு கிடையாது. ஆக அந்த இடத்துல ஒரு விஷயத்தை உருவாக்குற நிகழ்வை, ஒரு விஷயத்தை செய்கிற செயலை ஒரு யார் செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்வு முக்கியம். அதுபோல் நீங்கள் ஒரு தொழிலில் ஒரு முன்னிலைப்படுத்துகிறீர்கள், ஒரு விஷயத்தை செய்கிறீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு நீங்கள் பொறுப்பாளர் நியமிக்க வேண்டும். அதுக்கு அதை தான் நம்ம வியூகம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த காரியத்தை இவன் முடிப்பான் அப்படிங்கிற நம்ம திருக்குறள் சொல்கிற மாதிரி ஒரு செயலை யார் செய்வாங்களோ அந்த செயல்படுத்துகிற நபருக்கு அதை நம்ம அளிக்க வேண்டும். இதுதான் அந்த வியூகம். அப்போ இந்த வியூகத்தை அமைத்து நம்ம வந்து ஒரு ஒரு செயலை செய்தால் வெற்றி கிடைக்கும். ஒரு படை இருக்கிறது, அந்த படைத்தளபதி இருக்காங்க. நீங்கள் துப்பாக்கி எடுத்துட்டு போர் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. சரியான இடத்துல சரியான முறையில் அந்த படையை நிறுத்தி வைத்தாலே போதும், துப்பாக்கி எடுக்க வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ அந்த அந்த வியூகம் வந்து நமக்கு தெரிய வேண்டும். அந்த வியூகம் ஒருவருக்கு புலப்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு வீட்டில் வந்து சரியான மூலைகளில் சரியான விஷயங்கள் இருக்கணும். இந்த விஷயங்கள் சில இடங்கள் அப்பார்ட்மெண்ட் சார்ந்த வீடுகளில் இருப்பது கிடையாது. இப்போ அபார்ட்மெண்ட் வாஸ்து என்று பார்க்கும் பொழுது அபார்ட்மெண்ட் பொறுத்தளவில் எக்காரணம் கொண்டும் ஒரு விஷயத்தை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். கழிவறையும் சமையலறையும் மிக மிக முக்கியம். இப்போ அந்த கழிவறை என்பது தென்மேற்கு பகுதியிலோ வடகிழக்கு பகுதியிலோ வரக்கூடாது. அதே போல் சமையலறை என்பதும் வடகிழக்கு பகுதியிலும் தென்மேற்கு பகுதியிலும் வரக்கூடாது. இது போல் நீங்கள் ஒரு வீட்டை நீங்கள் அப்பார்ட்மெண்ட் வீட்டுக்கு ஒரு வாஸ்து பார்க்குறீங்க, அப்பார்ட்மெண்ட் வீடு வாடகைக்கு எடுக்கிறீங்க, அப்பார்ட்மெண்ட் வீடு அல்லது சொந்தமாக வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த விஷயத்தை முதலில் கவனிக்க வேண்டும். அதற்கு பிறகு அந்த அப்பார்ட்மெண்ட் வீடுகளில் ரெண்டாவது கவனிக்கக்கூடிய விஷயம், வடக்கு திறந்துள்ளதா, வடக்கு பால்கனிகள் உள்ளதா, வடக்கு வாசல்கள் உள்ளதா அப்படின்னு. வாசல்கள் அப்படிங்கிற விஷயம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும், அதை செயல்படுத்துவது கடினம். நான் சொல்கிற அந்த விதிமுறைகளில் தெற்கு பார்த்த மேற்கு பார்த்த அப்பார்ட்மெண்ட் வீடுகள் தான் கிடைக்கும். ஆக வடக்கு வாசல் என்பது கடினம். இருந்தாலும் ஒரு பால்கனி அமைப்பு என்பது வடக்கு சார்ந்த வடகிழக்கு சார்ந்த வடக்கு பகுதிகளில் இருக்க வேண்டும். நீங்கள் வடக்கிலிருந்து நீங்கள் உங்களுடைய வீட்டின் வடக்கு பகுதியிலிருந்து வானத்தை பார்க்கிறீர்கள் என்று சொன்னால் அது வானம் தெரியணும், ஓப்பன் டு ஸ்கையாக இருக்க வேண்டும். இந்த அமைப்பில் நீங்கள் ஒரு வாஸ்து அபார்ட்மெண்ட் வீடுகள் எடுக்கணும். அடுத்தது அபார்ட்மெண்ட் ஒர்க் மூன்றாவது விதி, மிக மிக ஒரு முக்கியமான விதி, சதுரம் செவகத்துக்கு ஒரு பொருந்தி இருக்க வேண்டும். அது பொருந்தனா ஒரு ஓரளவுக்கு பொருந்தி வரணும் அப்படின்னு சொல்லுவோம். அப்பார்ட்மெண்ட்டில் நாலாவது விதி, எப்பொழுதுமே குடும்ப தலைவரோட படுக்கை அறை என்பது தென்மேற்கு பகுதியில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு இரண்டாவது படுக்கை வடகிழக்கு பகுதியில் கூட வரலாம், இது விஷயம் கிடையாது. இந்த ஒரு சில விஷயங்களை நீங்கள் கவனித்து கண்டு ஒரு அபார்ட்மெண்ட் வீடுகளை நீங்கள் தேடும் பொழுதோ அல்லது வாங்குவதற்கு முயற்சி செய்யும் போதோ நிச்சயமாக அது அந்த வீடு ஒரு யோகத்தை செய்கிற வீடாக இருக்கும். அபார்ட்மெண்ட் வாங்குகிற விஷயத்தில் அதை கவனித்துக் கொள்ள வேண்டும். ஒரு இல்லத்தில் தென்கிழக்கில் ஒரு படுக்கை அமைந்து விடுகிறது, தென்மேற்கில் கழிவறை அமைந்து விடுகிறது, தென்கிழக்கில் சமையலறை அல்லாது ஒரு ஓப்பன் பால்கனியாக அமைந்து விடுகிறது, ஒரு வரவேற்பறை அமைந்து விடுகிறது அப்படின்னு சொன்னால் சரியான இடத்துல அந்த சமையலறை இல்லாத போது இப்போது அந்த வியூகம் செய்கிற மனிதர்கள் அந்த வீட்டில் வசிக்க மாட்டாங்க. ஒரு காரியத்தை நீங்கள் செய்வீங்க, உங்களுடைய செயல்திறனுக்கு வெற்றியை கொடுக்குற ஒரு நிகழ்வாக இருக்கக்கூடிய வீடாக அந்த வீடே இருக்காது. ஆக ஒரு ஒரு வெற்றி வேண்டும் ஒரு மனித வாழ்க்கையில், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு இரண்டு மூன்று நான்கு வருடங்கள் கழித்து நீங்கள் திரும்பி பார்த்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அப்கிரேடான நிலையில் தான் இருக்கணும். அந்த நிலை ஒரு வீட்டில் தென்கிழக்கு தான் கொடுக்கும். இப்போ தென்கிழக்கு பகுதியில் சமையலறை இல்லாதோ வடமேற்கு பகுதியில் சமையலறை இல்லாதோ ஒரு படுக்கையறை சார்ந்த விஷயங்கள் இருக்கும் பொழுது அந்த வீடு ஒரு வியூகத்தை ஒரு சாணக்கியத்தனத்தை கொடுக்கிற நபர்கள் அங்கே வசிக்க முடியாது. இதை கவனத்தில் கொண்டு நீங்கள் ஒரு அபார்ட்மெண்ட் வீடுகளை தேர்ந்தெடுங்கள் என்று சொல்லுவேன்.